بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وأفضل الصلاة وأتم التسليم على إمام المتقين وسيد الأولين والآخرين وحبيب رب العالمين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இஹ்வான்களே, புனித ரமதானுடைய இரண்டாவது தினமாக லஅல்லக்கும் தத்தகூன் என்ற தலைப்பிலே லஅல்லக்கும் தத்தகூன் என்ற கிரந்தத்தை நாங்கள் படிக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் இரண்டாவது நாளாக சுப் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஏன் நோன்பை எங்கள் மீது விதியாக்கினான், அதனுடைய யதார்த்தம் என்ன என்பதை நாங்கள் அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம். நோன்புடைய நோக்கம் அத்தக்வா. தக்வா என்பது விகாயா என்ற தவக்கி என்ற சொல்லுகளிலிருந்து வெளியான ஒரு சொல் என்று அறிஞர்கள் சொல்கிறார்கள். ஒரு மனிதன் தன்னை காத்துக் கொள்வது தக்வா என்பது அவன் அல்லாஹுக்கும் அவனுடைய ரசூலுக்கும் விரோதமான செயற்களிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வது என்ற அடிப்படையை சார்ந்தது. ஒரு மனிதன் அல்லாஹுடைய பொருத்தத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் அல்லாஹுக்கு விருப்பமில்லாதவைகளை விட்டும் தன்னை தவிர்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹுக்கு விருப்பமானவைகளை தன்னிலே எடுத்துக்கொள்ள வேண்டும். இவைகள் நடக்கும் போதுதான் உண்மையான முத்தகீன்களாக மனிதர்கள் மாறுகிறார்கள். அந்த அடிப்படையில் குர்ஆன் சொல்கிறது, யா அய்யுஹல்லதீன ஆமனு, விசுவாசிகளே, குத்திப அலைக்கும் சியாம், நோன்பு விதியாக்கப்பட்டிருக்கிறது. கமா குத்திப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் தக்குவாதாரிகளாக மாறுவதற்காக. தக்குவாவுடைய வரைவிலக்கணம் என்னவென்று சொன்னால், அன் தஜ்தனிப மா நஹல்லாஹு தஆலா அன்ஹு வ தஃஅல மா அமரல்லாஹு தஆலா பிஹி. அல்லாஹ் எவைகளை தவிர்ந்து கொள்ளுமாறு கட்டளையிட்டானோ அவைகளை தவிர்ந்து கொண்டு, எவைகளை எடுத்து நடக்குமாறு கட்டளையிட்டானோ அவைகளை எடுத்து நடப்பதுதான் தக்குவா என்று அறிஞர்கள் அதற்கு வரைவிலக்கணம் கொடுக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே ஒரு மனிதன் எதை எடுத்து நடக்க வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது சொல்றாங்க, இதா நகைத்துக்கும் அன் ஷையின் ஃபன்தஹு, நான் ஒன்று உங்களுக்கு தடுத்தால் அதை பரிபூர்ணமாக தவிர்த்து கொள்ளுங்கள். அதுல கொஞ்சம் விட்டு போட்டுட்டு என்னால் அதை தவிர்த்து கொள்ள இயலாம போறேன்னு சொல்ல இயலாது. அதே நேரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதா அமர்த்துக்கும் அன் ஷையின், ஒரு வஸ்தை நான் உங்களுக்கு ஏவினால் ஃபஅது பிஹி மஸ்ததஅதும், இயன்றளவு அதை செய்யுங்கள் என்று தான் சொன்னாங்க. ஆனால் தவிர்க்க சொல்லும் போது பரிபூர்ணமாக தவிர்த்து கொள்ளுங்கள் என்கிறார்கள். தக்வா என்பது அல்லாஹுவால் தடுக்கப்பட்டவைகளை தவிர்த்து கொண்டு அவனால் ஏவப்பட்டவைகளை எடுத்து நடந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நற்குணங்களை தன்னிலே எடுத்து கெட்ட குணங்களை தன்னை விட்டும் தவிர்த்து இருப்பதுதான் தக்வா. அல்லாஹுவால் ஃபர்தாக்கப்பட்ட நோன்பு எங்களை முத்தகீன்களுடைய அந்தஸ்துக்கு உயர்த்துகிறது. நாம் ஒவ்வொரு வருடமும் முத்தகீன்களுடைய அந்தஸ்திலே மேலோங்கி சென்று கொண்டிருக்க வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு வருடமும் எங்களுக்கு ரமதான் விதியாக்கப்பட்டதனுடைய தாத்பரியம் என்பதை அறிஞர்கள் சொல்கிறார்கள். இந்த லஅல்லக்கும் தத்தகூன் என்ற கிரந்தம் அதை பேசிக் கொண்டிருக்கிறது. அதனால் நான்கு விடயங்கள் ஒரு மனிதனிலே நடக்கவில்லை என்றால் அவன் நோன்புடைய முக்கியமான அம்சங்களை அவன் விட்டு விட்டான், வீணாக்கி விட்டான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணர்த்துகிறார்கள். சொல்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மல்லம் யத கௌல ஸூர், யார் கெட்ட பொய் வார்த்தைகளை விட்டுவிடவில்லையோ, வல் அமலு பிஹி வல் அமல பிஹி, அதை கொண்டு அமல் செய்வது, அதை கொண்டு நடைமுறைப்படுத்துவதை, பொய்யை அதே போன்று இட்டு கட்டுவதை, கோல் சொல்வது, இவைகளை யார் விட்டுவிடவில்லையோ, ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துன் ஃபீ ஐ யதஅ தஆமஹு வ ஷராபா, அவனுடைய குடிபானங்களையும் அவனுடைய சாப்பாடையும் விடுவதில் அல்லாஹுக்கு எந்த தேவையும் இல்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதனால நோன்புடைய அடிப்படை முக்கியம் என்னவென்று சொன்னால், இந்த ரமதானுடைய மாதத்துல ஒரு மனிதன் தன்னுடைய போக்கை, தன்னுடைய நடத்தைகளை அவன் சீர் செய்ய வேண்டும். அவனுடைய அவனிலே சில மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். அப்பதான் அந்த நோன்பு அவனுக்கு பரிபூர்ணமான பிரயோஜனத்தை கொடுக்கும், தக்குவாதாரிகளாக அவனை மாற்றும். அதனால ஒரு மனிதன் தன்னுடைய பாவங்களுக்கு தௌபா செய்வதற்கும் தன்னிலே இருக்கக்கூடிய குறைகளை சீர் செய்வதற்கும் நல்ல ஒரு மாற்றத்தை தன்னிலே உருவாக்குவதற்கும் அல்லாஹ் காட்டி தந்த நேரான பாதைதான் சிராத்துல் முஸ்தகீமாக இந்த நோன்பு அமைந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் அதுதான் உங்களுடைய வாழ்க்கையில் துனியா ஆஹிராவில் உங்களை சங்கையானவர்களாக மாற்றும். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும் போது, இன்ன அக்ரமக்கும் இந்தல்லாஹி அத்துகாக்கும், உங்களே அல்லாஹ்விடத்தில் மிக சங்கையானவர் யார் என்று சொன்னால் மிக தக்குவாவுக்குரியவர். எந்த அளவு தக்குவா கூடுகிறதோ அந்த அளவு அவர் சங்கையில் அல்லாஹ்விடத்தில் கண்ணியத்தில் கௌரவத்தில் உயர்வானவராக மாறுகிறார். இன்று உலகத்துல பல விடயங்களை வைத்து கௌரவப்படுத்தப்படுகிறது. ஆனா உண்மையான கௌரவம், உண்மையான சங்கை அல்லாஹுக்கு அஞ்சுவதின் மூலமாகத்தான் கிடைக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு மனிதர் தான் அல்லாஹ்விடத்திலே மிச்சம் மிக சங்கையானவராக இருக்கிறார் என்று சொல்ல குர்ஆன் சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், லா ஃபத்ல லி அரபியின் அலா அஜமி, ஒரு அரபிக்கு ஒரு அரபி அல்லாத ஒரு அஜமியை விட எந்த சிறப்பும் கிடையாது. வலாலி அஜமியின் அலா அரபி, ஒரு அஜமி அரபி அல்லாதவருக்கு அரபியை விட எந்த சிறப்பும் கிடையாது. இல்லா பித்தக்வா, தக்வாவை கொண்டே தவிர. யார் ஒரு மனிதன் தக்குவாவை கையில் எடுத்துக் கொண்டாரோ, தன்னுடைய வாழ்க்கையை தக்குவா ரீதியாக அமைத்துக் கொண்டாரோ, அப்பதான் அவர் உயர்வடைந்தவராக சிறப்புடையவராக மாறுகிறார் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணர்த்துகிறார்கள். அதனால் தக்குவா என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு மிக இன்றியமையாதது என்பதை இந்த பாடத்தின் மூலமாக நாங்கள் அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம். அடுத்ததாக நோன்பு என்ற அமலுக்கும் ஏனைய தொழுகை, ஜக்காத்து, ஹஜ்ஜி போன்ற அமலுக்கும் உரிய முக்கியமான வித்தியாசம் என்ன என்பதை சென்ற வகுப்பில் கூட நாங்கள் சொன்னோம். அது மீண்டும் சொல்கிறேன், அதனுடைய முக்கியத்துவத்துக்காக வேண்டி. நோன்பு என்பது நீங்கள் விடுவதற்காக, உங்களிலே இருக்கக்கூடிய பல விடயங்களை விடுவதற்காக விதியாக்கப்பட்டிருக்கிறது, ஏனைய அமல்கள் செய்வதற்காக வேண்டி. அதனால ரமதானுடைய மாதத்துல நாங்கள் நிறைய விடயங்களை நாங்கள் விட வேண்டும். நோன்பு என்பது எங்களில் இருக்கக்கூடிய குறைகளை, தவறுகளை, தப்புகளை, அல்லாஹ் ரசூலுக்கு விருப்பம் இல்லாதவைகளை அகற்றுவதற்காக வேண்டி வந்தது. ஏனைய அமட்கள், நோன், தொழுகை, ஜக்காத்து, ஹஜ்ஜு போன்ற அமட்கள் நல்ல மட்களை செய்து எங்களை சீதேவிகளான அடையாளங்களை எங்களை உருவாக்கி கொள்வதற்காக வேண்டி விதியாக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் இந்த இடத்திலே அறிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே போன்று எந்த அளவு விடுதல் கிடைக்கிறதோ அந்த அளவு எங்களுடைய நாங்கள் செய்யக்கூடிய நன்மைகள் பிரயோஜனமானதாக அமையும். ஒரு மனிதன் பாவச் சுமைகளை சுமந்து கொண்டு நன்மைகள் செய்யும் போது அவருடைய பரிபூர்ணமான பிரயோஜனத்தை அவர் அடைய மாட்டார். கெட்ட குணங்களை நிரப்பிக்கொண்டு அமட்களுக்குரிய கபூலியத்தை எதிர்பார்ப்பது மிச்சம் தூரமானது என்பதை எங்களுக்கு ஹதீதுகள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஒரு கருத்தை இந்த கிரந்தம் பேசிக் கொண்டிருக்கிறது. அது என்ன அவங்க சொல்கிறாங்க, அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, லவ் சல்லைத்தும் ஹத்தா தகூனு கல் ஹனாயா வசும்தும் ஹத்தா தகூனு கல் அவுதார் லம் யுக்பல் தாலிக மின்கும் இல்லா பிவரஇன் ஹாஜிஸ். நீங்க தொழுகிறீங்க எந்த அளவுக்கு என்றால் உங்களை விட தொழுகையாளி யாருமே இல்லை என்ற அளவுக்கு நீங்கள் தொழுகிறீர்கள். நோன்பு பிடிக்கிறீர்கள், உங்களை போன்ற நோன்பாளி யாரும் இல்லை என்ற அளவுக்கு நீங்கள் நோன்பு பிடிக்கிறீர்கள். அதே நேரத்துல இவைகள் கபூல் செய்யப்பட வேண்டும் என்றால் பாவங்களான கெட்ட குணங்கள், கெட்ட நடத்தைகள் அவைகள் தவிர்க்கப்படாத பட்சத்தில் இவைகள் ஒப்புக்கொள்ளப்பட மாட்டாது. அதனால ரமதானை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளங்கப்படுத்துவாங்க. நீங்க உங்களோட பெற்றோரை நோய்ப்பவன், போதை வஸ்திலே மூழ்கி இருக்கக்கூடியவன், சிறுக்கு வைக்கக்கூடியவன், இவனுக்கு ரமதானில் பிரயோஜனம் கிடையாது என்கிறார்கள். அப்படி என்றால் அமட்களுடைய கபூலியத்து பாவங்களை தவிர்ப்பதில் இருக்கிறது, கெட்ட குணங்களை தவிர்ப்பதில் இருக்கிறது. அதனால் தான் ரமதான் சொல்கிறது, லஅல்லக்கும் தத்தகூன், நீங்க அல்லாஹ்வை பயந்தவர்களாக என்றால் அவனால் தடுக்கப்பட்டவைகளை தவிர்ந்து அவனால் ஏவப்பட்டவைகளை எடுத்து நீங்க நடக்கக்கூடிய மனிதனாக மாறணும். ஆனால் அதனால இந்த ரமதான் நாங்க பாவங்களை விடுவதற்காக, எங்களை பரிசுத்தப்படுத்துவதற்காக வேண்டி வந்தது. அதனுடைய யதார்த்தத்தை விளங்கி ரமதானை நாங்கள் அப்படியான விடயங்களுக்கு பயன்படுத்த வேண்டும். அந்த அடிப்படையில ஒரு மனிதனுடைய ஆத்மாவுக்கு பாவத்தை விடுவது என்பது மிக கஷ்டமாக இருக்கும். ஒரு மனிதனுக்கு பாவத்தை விடுவது கஷ்டமாக இருக்கும், ஆனால் நன்மை செய்வது லேசாக இருக்கும். அதனால் தான் பாவத்தை விடக்கூடிய அமலுக்குத்தான் அல்லாஹ் சொல்கிறான், நான் அதற்கு கூலியாக இருப்பேன் என்று. அதற்குரிய கூலி லேசானது அல்ல. நாளை மறுமையில் அவன் அல்லாஹுவை சந்திக்கும் போது மிக உன்னதமான மகிழ்ச்சி அடைவான் நோன்பாளி என்று அவன் விட்டான், அல்லாஹுவால் தவிர்க்கப்பட்டவைகளை விட்டான், விட்டு நோன்பை பாதுகாத்து கொண்டானே ஆனால் அவனுடைய எல்லா அமல்களும் சிறந்த அமலாக மாறுகிறது. அதனால் தான் சொல்லுவாங்க, ஒரு மனிதன் குடும்ப உறவுகளை துண்டிப்பதை விட்டுவிடவில்லை, குரோதமான எண்ணங்கள் கோபதாபங்களை விட்டுவிடவில்லை, அநியாயங்களை விட்டுவிடவில்லை என்றால் அவன மனசுக்கு விட்டு விடுவது கஷ்டமாயிருக்கும். அந்த நேரத்துல அவனுக்கு லேசா இருக்கும் உம்ரா செய்வது, லேசா இருக்கும் தர்மம் கொடுப்பது, லேசா இருக்கும் குர்ஆன் ஓதுவது, லேசாக இருக்கும் அதாவது சதக்கா கொடுப்பது. ஆனால் அவைகளை விட உயர்ந்த அமல் என்று சொல்லப்படும் போது பாவத்தை தவிர்த்து கொள்வது. விட்டு போடுங்க கோபதாபங்களை, விட்டு போடுங்க குடும்ப உறவுகள் துண்டிக்கப்பட்டதை விட்டு போட்டு சேப்பாக்குங்க, சேர்ந்து போங்க. இவைகள் மனசுக்கு பாரமாக இருக்கும். அதனால் தான் அதற்குரிய கூலிகளை அல்லாஹ் அதிகமாக வைத்திருக்கிறார் என்பதை நாங்கள் அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம். அதனால் ரமதான் எங்களுக்கு சொல்லித்தரக்கூடிய பாடங்களில் மிக முக்கியமான பாடம், விட்டு கொடுத்து பழகுங்கள். விட்டு விடுவது என்பது, தவிர்ந்து கொள்வது என்பது, கலட்டுவது என்பது இந்த ரமதான் காட்டித்தர வேண்டும் எங்களுக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நோன்பு ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டுமா? பொய் பேசுவதை விடுங்க, ஏமாற்று கதைகளை விட்டு போடுங்க, பொய்ச்சாட்சியம் சொல்வதை விட்டு போடுங்க என்றாங்க. அப்பதான் உங்களோட நோன்புக்கு கபூலியத்து கிடைக்கும். அப்ப விட்டு போடுவது என்பதை எங்களுடைய மனதில் ஆழ பதிந்து கொள்ள பதிந்து கொள்ள வேண்டும். ஒரு தவறு வந்துட்டா, ஒரு தப்பான விடயம் ஒன்று வரப்போகுதா, டக்குன்னு உங்களை கழட்டிக்குங்க, நீங்க அதை விட்டு போட்டுருங்க. இந்த ரமதான் விட்டு விடுவதை எங்களுக்கு பழக்கி தரக்கூடிய ஒரு அமல். அதனால எங்களோட மனசுக்கு அது பாரமாக இருக்கும், ஆனால் அதற்குரிய கூலி மிக உன்னதமானதாக இருக்கும். அதனால இந்த ரமதானுடைய யதார்த்தத்தை நாங்கள் விளங்கும் போது எங்களுக்கு அல்லாஹ் சொல்கிறான், அதாவது எல்லா அமட்களும் அவனுக்குரியதுதான். அதற்கு என்ன அல்லாஹ் ஒவ்வொரு கூலியை வச்சுக்கிறான், ஒரு அந்தஸ்தை வச்சிருக்கிறான். ஆனா நோன்பு எனக்குரியது என்றாங்க. இன்னொரு கட்டத்துல அந்த நோன்புக்குரிய கூலி சுவர்க்கம், அவன் விரும்பிய வாயிலால் சுவர்க்கத்திலே நுழைய முடியும் என்று சொல்லப்பட்டதெல்லாம் பரிசுத்தவான்களுக்குத்தான் எல்லா அந்தஸ்துகளும். இந்த நோன்பு எங்களை பரிசுத்தப்படுத்துகிறது. ஒரு அடிப்படை போன்று வீடு கட்டுவதற்கு எப்படி அஸ்திவாரம் முக்கியமோ அதே போன்று நல்ல மக்களுக்கு நல்ல இடம் வேண்டும், நல்ல உள்ளம் வேண்டும், நல்ல உடம்பு வேண்டும். இதை நீங்கள் தயார்படுத்தி அமல் செய்யும் போதுதான் அந்த அமல் உயர்ந்த பாக்கியங்களை எங்களுக்கு தரும். நாங்கள் தொழுகிறோம், அந்த தொழுகைக்குரிய பரிபூர்ணமான பாக்கியம் பெற வேண்டுமா? அந்த தொழுகை வெளியேறக்கூடிய இடமாகி எங்களுடைய உள்ளம், எங்களுடைய உடம்பு பரிசுத்தமானதாக இருக்க வேண்டும். பரிசுத்தப்படுத்துங்கள். அல்லாஹ்வுக்கு விருப்பம் இல்லாத உடம்புல இருக்குதா அதை தூரமாக்குங்க. நாவுல இருக்குதா அதை இல்லாமல் ஆக்குங்க. பார்வையில் இருக்குதா அதை இல்லாமல் ஆக்குங்க. கரங்கள்ல, கால்கள்ல, எண்ணங்கள்ல இருக்குதா, சிந்தனைகள்ல இருக்குதா அல்லாஹ்வுக்கு விருப்பம் இல்லையா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு விருப்பம் இல்லையா, அவைகளை தூரமாக்குவதன் மூலமாக நாங்கள் சிறந்த ஒரு மனிதனாக மாறுகிறோம். இந்த நேரத்தில் நாங்கள் கேட்கிற துஆக்களுக்குரிய தாத்பரியம் மிக அற்புதமானது, செய்யக்கூடிய அமட்களுக்குரிய பெருமதி மிக அற்புதமானது. அதனால ரமதானை நாங்கள் ஒரு பயிற்சியாக எடுக்க வேண்டும் விட்டு விடுவதற்கு. இந்த ரமதான் எங்களுடைய கெட்ட குணங்களை அகற்றி நல்ல குணங்களை தரட்டும். நோன்பு பிடிக்கிறோம், சாப்பாட்டை விட்டோம், ஆசைகளை விட்டோம், அதே நேரத்துல கெட்ட குணங்களையும் விட்டோம் என்று ஆகினால் பரிசுத்தமான ஸ்ரீதேவிகளாக மாறுவோம். அந்த ஸ்ரீதேவித்தனத்தை அல்லாஹ் இந்த ரமதானில் வைத்திருக்கிறார், நோன்பிலே வைத்திருக்கிறார். இதை நாங்கள் பாவிக்க வேண்டும், அதை அப்படி எங்கள் அமுல்படுத்த வேண்டும். அமுல்படுத்துவதன் மூலமாக எங்களுடைய நோன்பு சிறந்த நோன்பாக மாறும். நோன்பு எங்களுக்கு சாட்சி சொல்லக்கூடிய நோன்பாக மாறும். நாளை மறுமையில் எங்களை கரை சேர்க்கக்கூடியதாக மாறும் என்பதை நாங்கள் விளங்க வேண்டும். அப்போதுதான் எங்களுக்கு இந்த நோன்புடைய அத்தனை ஃபாய்தாக்களையும் அடைந்தவர்களாக மாறுவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் கபூல் செய்து இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் சந்திப்போம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.